நந்தி பகவான்.
நந்தி பகவான்.
ஏ அரக்கா, நான் அரணுமல்ல சிவனுமல்ல சிவனுடைய நந்தியப்பா, சிவனுமல்ல அரணுமல்ல உன்னை அழைக்க வந்த செல்வ நந்தியப்பா,
ஏ அரக்கா, சிவனுடைய நந்தியப்பா, செல்வ நந்தியப்பா, ஆ போவோன்னு சொன்னாரு.
வா கைலாசம் போவோம்னா. பார்த்தார் அரக்க.
அரக்கன் சரி என்று சம்மதித்து கீழிறங்கினான்.
உடனே சரி என்று சம்மதித்து, கம்பத்தை விட்டு கீழிறங்கினா. பகவானுக்கு செய்ய வேண்டிய பாத பணிவிடைகளை செய்தான்.
பாத பணிவிடைகளை செய்தான்.
நந்தி பகவான்.
நந்தி பகவான்
அரக்கனுடைய செவியிலே விஞ்ஞான மந்திரத்தை உச்சரித்தார்.
விஞ்ஞான மந்திரத்தை உச்சரித்தான்.
உச்சரித்த உடனே அரக்கனுக்கு பறக்கும் சக்தி முளைத்தது.
உச்சரித்த உடனே பறக்கும் சக்தி முளைத்தது.
நேர கைலாசம் வந்தா.
கைலாசம் வந்தான்.
அப்பா நந்தி.
ஏ நந்தி.
ஐயா.
ஐயா ஐயா.
ஏ அரக்கா.
ஏ அரக்கா, இதுதான் கைலாசம்.
இதுதான் கைலாசம். இதுதான் கைலாசத்தின் வடக்கு கோட்டை வாசல்.
வடக்கு கோட்டை வாசல்.
நல்லா பாத்துக்கோப்பா.
பாத்துக்கோ பாத்துக்கோ.
வேற மாதிரி கேக்கு.
ஆமா.
நல்லா பாத்துக்கோ.
பாத்துக்கோ பாத்துக்கோ. இதுதான் வடக்கு கோட்டை வாசல்.
அடே அப்பா.
அடே அப்பா, இருந்தேன்னு சொன்னால் பார்க்கலாம்.
நீ இங்க இருந்தன்னா பகவானை பார்க்கலாம். உனக்கு என்ன வர வேணுமோ அவர்கிட்ட கேட்கலாம்.
கேட்கலாம் கேட்கலாம் என்று சொல்லி
என்று சொல்லி கைலாசத்தில் இறக்கி விட்டார். இவர் இருப்பிடம் போயிட்டார்.
போயிட்டார் போயிட்டார்.
அரக்கனுடைய தவநிலையின் மகிமையினாலே ஆதிவள்ளி கைலாசத்தினுடைய வடக்கு கோட்டை வாசல் கதவு திறந்தது.
மகிமையினாலே கதவு திறந்தது.
அரக்கன் உள்ள போறான்.
போறான் போறான்.
போறவன் சுத்தி பார்த்துக்கிட்டே போறான்.
சுத்தி சுத்தி பார்த்துட்டு போறான்.
அடே அப்பா.
அடே அப்பா, இதுதான் கைலாசமா?
இதுதான் கைலாசமா? என்ன ஜெக ஜோதியா இருக்கு.
எவ்வளவு ஒரு அழகா இருக்கு.
டக்குன்னு பகவான் கூப்பிட்டார்.
கூப்பிட்டார்.
ஏ அரக்கா.
ஏ அரக்கா,
எதுக்குப்பா என்ன நினைச்சு தவம் இருந்த?
எதுக்குப்பா 12 வருடமா என்ன நினைச்சு தவம் இருந்த?
உனக்கு என்ன வரம் வேணுமோ,
என்ன வரம் உனக்கு வேண்டுமோ கேளு கேளு.
என்கிட்ட கேளு. அந்த வரத்தை நான் உனக்கு தாரேன்.
நான் உனக்கு தருகின்றேன் என்று சொல்லி பகவான் சொல்ல, பகவானே,
என்று சொல்லி ஆண்டவன் பகவான் சொல்ல, பகவானே வரம் கேட்கறது ரெண்டாவது.
ரெண்டாவது ரெண்டாவது.
முதல்ல நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியமா?
ஆமா.
எதுக்குப்பா சத்தியம்?
எனக்கு நீங்க அதெல்லாம் கேள்வியெல்லாம் நீங்க கேட்காதீங்க. எனக்கு முதல்ல சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஆண்டவா, ஒரு வேளை நான் வரத்தை கேட்டு நீங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டா,
ஆண்டவா, ஒரு வேளை கேட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டா
நான் 12 வருஷம் கஷ்டப்பட்டது வீணா போயிடும்.
வேஸ்டா போயிருமே.
ஆமா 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 ஆமா. நீங்க என்ன ஏமாத்தினாலும் ஏமாத்திடுவீங்க.
என்னை ஏமாத்தினாலும் நீங்க ஏமாத்திருவீங்க.
அப்ப என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? சத்தியம் பண்ணி கொடுக்க வேண்டும்.
சுதாரிக்கணும் சுதாரிக்கணும்.
சுதாரிக்க வேண்டும்.
என்னைக்கு நாம சுதாரிக்கணும்னு நினைக்கமோ அன்னைக்கு தான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
முன்னேற முடியும் முன்னேற முடியும்.
எல்லாத்தையும் இழிச்சவாய்த்தனமா நம்ப கூடாது.
ஆமா
ஆமா.
அதெல்லாம் சுதாரிக்க வேண்டியதான், சுதாரிச்சாச்சு இல்ல?
ஆமா,
ஆமா.
அப்படிதானே ஐயா?
அது கரெக்டு தான்.
இனிமே எப்படி போனா யாருக்கு என்ன? ஆகையினால் அப்படிதானே ஐயா?
ஆயினால் எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆனால் உனக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல.
ஆனால் ஆமா.
ஐயோ பாவம், ஒன்றும் தெரியாத பாப்பா 1 மணிக்கு எங்கேயோ போனாலாம்.
எங்க போனா?
பாவம் பிள்ளைக்கு வயித்த கலக்கிருக்கு, எங்கேயோ போயிருக்கா.
ஆனால் அரக்கன் கேட்க,
அந்த மாதிரி பிள்ளை கதை சொல்லதான்.
என்ன
ஆமா.
ஆண்டவா, நான் கேட்ட வரத்தை தருவேன் என்று உங்க மனைவி பார்வதி மேல சத்தியம் செய்து கொடுத்தாள்.
ஆண்டவா, தருவேன் என்று பார்வதி மேல சத்தியம் செய்து கொடுத்தாள்.
பார்வதி மேல கரெக்டா கண்ணா இருக்கா?
ஆ, கண்ணா இருக்கான்.
பார்வதி மேல சத்தியம் பண்ணி கொடுத்தா நீங்க கேட்ட வரத்தை தருவேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வரத்தை கேட்க என்று சொல்லி அரக்கன் கேட்டவுடனே ஆண்டவன் பகவான் சத்தியம் செய்து கொடுக்கின்றார்.
கொடுத்தால் கேட்ட வரத்தை ஆ கேட்க கேட்க என்று சொல்லி கேட்டவுடனே சத்தியம் செய்து கொடுக்கின்றார்.
ஏ அரக்கா, உன்னானை என்னானை உமையவள் மீது சத்தியமாக,
ஏ அரக்கா, உமையவள் மீது சத்தியமாக,
என்னானை உன்னானை ஈஸ்வரி மேல் சத்தியமாக,
ஈஸ்வரி மேலே
ஈஸ்வரி
நீ கேட்ட வரம் அனைத்தும் இந்த கிருபாகரன் உனக்கு தருவேன், இது சத்தியம்.
சத்தியமாக சத்தியம் சத்தியம்
சத்தியம் பண்ணி கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா?
பொண்டாட்டி மேல சத்தியம் கேட்கானே,
அதெல்லாம் இப்போ எடுத்த உடனே பொண்டாட்டி மேல பிள்ளை மேலதான் ஐயா சத்தியம் பண்ணுதாங்க.
இவன் என்ன வரம் கேட்பான்னு பகவான் கொஞ்சமாவது யோசிச்சாரா?
அவர் யோசிக்க மாட்டார் இல்லையா?
யோசிச்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
ஆமா, வந்திருக்காத வந்திருக்காத.
சத்தியம் பண்ணி கொடுத்தாரு.
ஆமா, கேக்கான் கேக்கான்.
கொடுத்த நேரத்துல கேட்கான், ஆண்டவா எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
ஆண்டவா, என்ன என்ன வர வேண்டும் பகவானே?
பகவானே, எல்லிளையும் சிறியவாரோ
சிறியவாரோ சிறியவாரோ வேணோ
ஐயா ஈஸ்வரனே எனக்கு வேணும். ஐயா கடுகுலையும் சிறியவா
வாரோ
கரை கண்டரே எனக்கு வேணும்.
வேணோ
பாக்குலையும் சிறியவாரோ ஐயா பகவானே எனக்கு வேணும்.
வாரோ வேணோ
எல்லாத்திலும் எளியவாரோ, எல்லாத்திலும் எளியவாரோ
வாரோ எளியவாரோ
ஈஸ்வரனே எனக்கு வேணும்.
எளியவாரோ எளியவாரோ
ஈஸ்வரனே எனக்கு
எனக்கு
என்ன வரம் கேட்க?
என்ன என்ன வரம் கேட்கான்?
பாக்கிலையும் சிறிய வரம், எள்ளிலையும் சிறிய வரம், கடுகுலையும் சிறிய வரம், கடைக்கண்டரே எனக்கு வேணுங்க.
பாக்களையும் சிறிய வரம், எள்ளிலையும் சிறிய வரம், கடுகளையும் சிறிய வரம், கடைக்கண்டரே எனக்கு வேணும்னு சொன்னான்.
அதாவது எள்ளுக்குள்ள என்ன இருக்கும்?
என்ன என்ன இருக்கும்?
எண்ணெயா இருக்கும்.
எள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? எனக்கு என்ன தெரியும்?
எள்ளுக்குள்ள எண்ணெய் இருக்கும்.
என்ன என்ன இருக்கும்?
ஆகையினால் அந்த எண்ணெயை அடுப்புல வச்சு கடுகு அள்ளி போட்டா என்ன ஆகும்?
ஆமா, அடுப்புல வச்சு என்ன ஆகும்?
என்னம்மா ஆகும்?
ஆ சடப்புடா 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 பொரியும்.
என்னது பொரியும்?
சடப்புடான்னு கடுகு பொரியும்.
கடுகு பொரியும்.
ஆமாம்
சண்டை போடும்ல சொல்லுவார் உங்க ஐயா.
ஆமாம்.
எப்படி சண்டை போடும்?
ஆ எப்படி சண்டை போடும்? ஆண் கடுகும் பெண் கடுகும் அப்படியே சண்டை போடுவோம்.
ஓ, ஆண் கடுகும் பெண் கடுகும் சட்டிக்குள்ள சண்டை போட போய் தான் சத்தம் வருது, இல்லைன்னா வராது.
ஆமாம், வராது வராது.
அது எப்படி கடுகுல எப்படி ஆண் கடுகு பெண் கடுகுன்னு கண்டுபிடிப்ப?
அந்த கருப்பாக இருக்கு பற்றியா, அதுதான் பெண் கடுகு.
கடுகு கருப்பாக தான் இருக்கும்.
ஆமாம், சிகப்பாக வேற கடுகு இருக்கும்.
அப்படியாம்மா?
ஆமாம், அதில் சின்ன சின்னதாக கிடக்கும்.
அப்படியா?
அதுதான் ஆண் கடுகு.
அதானே, அது ரெண்டும் சண்டை போட போய் தான் சத்தம் வருதோ.
ஆமாம். ஆ, சத்தம் வருது, சத்தம் வருது.
ஆகையினால் எல்லிலையும் சிறிய வரம் ஈஸ்வரனே எனக்கு வேணும்.
ஆமாம். ஆ, ஈஸ்வரரே எனக்கு வேண்டும்.
என்ன சின்ன வரம் தானே?
என்ன? ஆ சரி,
ஆமா.
நல்ல வேலை, நீ பெருசாக கேப்பியோன்னு நினச்சேன்,
என்ன? ஆ, பெருசா கேட்பேன்னு நினைச்சேன், பரவாயில்ல சின்னதா கேட்டுட்ட.
சின்னதாக கேட்டுட்டேன்.
ஆமா.
உனக்கு சின்னதாக தானே வேணும்.
ஆ, சின்னதா வேண்டாம்,
சின்னதாக வேண்டாமா,
என்னது என்னத்தை?
சின்னதா தான் வேணும்.
பெருசாக தான் வேணும்.
ஆகையினால் நான் என்னத்தை இப்போ சின்னதாக தாரம்னு நீ வேண்டாமுங்க.
ஆமா. ஆ, ஒன்றும் கிடையாது.
ஆகையினால் அரக்கன் கேட்க, ஆண்டவனே பகவானே, எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
ஆகையினால் அரக்கன் கேட்கின்றான், ஆண்டவனே பகவானே, என்ன என்னையா வேண்டும்?
ஏ சிவனாரே, எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
ஏ சிவனாரே, என்ன என்ன வர வேண்டும்?
ஆண்டவா, எனக்கு எப்படி வர வேணும் தெரியுமா?
ஆண்டவா, எப்படி எப்படி வர வேண்டும்?
இது என்ன விரல்?
ஆ, இதுதான் ஆள்காட்டி விரல்.
ஆள்காட்டி விரலா?
ஆமா.
இதுதான் குடிய கெடுத்த விரல்.
ஆ, குடிய கெடுத்த விரல்.
அது ஐயா குடிய கெடுத்த விரல்னு சொல்லுதாங்க.
ஆ, அந்த கையை நீட்டி முதல்ல சண்டை செய்தோம்னா
ஆமா, சண்டை போடும்போது இலை இருவனை சும்மா விட மாட்டோம்ல அப்படின்னு இந்த விரலை மட்டும் இப்படி ஆட்டிட்டோம்,
ஆ, உன்னை வச்சுக்கிட்டுதோம்ல, ஆ, அவ்வளோதான், சண்டை பெருசாயிரும்.
வேணையே வேண்டாம், அவளை சண்டை சின்ன சண்டை பெருசாயிரும்
வேண்டாம் வேண்டாம். ஆ, யாரை நீ கை நீட்டி பேச?
அப்படின்னு சொல்லி சண்டை பெருசாயிரும்.
ஆமா.
ஆண்டவா, இது என்ன விரல்?
இது என்ன விரல்?
இதுதான் ஆள்காட்டி விரல்.
ஆள்காட்டி விரல்.
சிவனாரே, நான் ஆள்காட்டி விரல் எடுத்து
சிவனாரே,
கொண்டு அதையோ
யாருடைய சிரசதையும் எடுத்து கையை நீட்டினாலும் அவருடைய சிரசதுதான் அத்து நல்ல தெரித்தல்லவோ அலைகடலில் விழ வேண்டும்.
ஹலோ
ஆமா,
அப்படி
என்ன கேட்க?
என்ன என்ன கேட்க?
என்ன
இது என்ன விரல்?
என்ன விரல்? ஆள்காட்டி விரல்.
ஆள்காட்டி விரலை கொண்டு யாருடைய சிரசை பார்த்து கையை நீட்டினாலும் அவருடைய சிரசானது அத்து தெரித்த அலை கடல்ல போய் விழணும்ட்டான்.
கையை நீட்டினாலும் சிரசானது அலைகடல்ல போய் விழணும்னு சொன்னான்.
ஆண்டவா, அடுத்த விரல் என்ன விரல்?
ஆண்டவா, ஆ, அதுதான் பாம்பு விரல்.
எங்க காட்டு பார்ப்போம்.
பாம்பு விரல், அது காட்ட மாட்டேன் அது.
ஐயா,
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
நீ காட்ட வேண்டாம், பத்திரமா வச்சுக்கோ.
ஆனால் அடுத்த விரல்
ஆமா. அடுத்த விரல்.
பாம்பு விரல்,
பாம்பு விரல்.
ஆமா.
பாம்பு விரல்.
ஆண்டவா, பாம்பு நல்ல விரலை கொண்டு
ஆண்டவா,
கொண்டு டாலோ
பர்வதத்தை தொட்டாலும் பர்வதம் என்று சொல்லப்பட்ட குண்டு குண்டும் மலையதுதான் வெடி வைத்து தகர்த்தது போல் படீரென்று வெடிக்க வேணும்.
இல்லப்பட்ட அதெல்லாம் அது போ
அப்படி.
பட்டீர் பட்டீர்னு வெட்டிக்கணும்.
ஆண்டவா, பாம்பு விரலை கொண்டு
ஆண்டவா, பாம்பு விரலை கொண்டு
பர்வதத்தை தொட்டாலும்,
பருவகத்தை தொட்டாலும் என்ன என்ன மலைகள் மலைகள், ஆ, மலைகளானது
பர்வதம்னா என்னய்யா? குண்டு குண்டு மலைகள், பெரிய பெரிய மலையானது வெடி வைத்து தகர்த்தது போல படீர் படீர்னு வெடிக்கணுமுங்க.
ஆ, தகர்த்தது போலே படீர் படீர் என்று வெடிக்க வேண்டும்.
அடுத்த விரல் என்ன விரல்?
ஆ, இதுதான் கணையாளி விரல், மோதிர விரல்.
மோதிர விரல். ஆகையினால் ஆண்டவா சிவனாரே, நான் மோதிர விரலை கொண்டு ஐயா கணையாளி விரலை கொண்டு
ஆகையினால் சிவனாரே, மோதிர விரலை கொண்டு
கொண்டு டாலோ
சமுத்திரத்தை தொட்டாலும் சமுத்திரத்தில் இருக்குகின்ற நல்ல தண்ணீரது பற்றி தீ பிடிக்க வேண்டும்.
ஆமா,
அப்படி கேட்டான் கேள்வி.
கேட்காம பாரு,
கேட்டான் கேள்வி.
அந்து ஓடணும், படீர் படீர்னு வெடிக்கணும்,
அந்து ஓடணும். ஆ வெடி வெடின்னு வெடிக்கணும்.
பற்றி தீ பிடிக்கணும்.
ஆ நெருப்பு எரியணும்.
சிவனாரே, மூன்று நல்ல விரலாலே,
சிவனாரே
ஆளே ஆளே விரலாளே
மூன்று நல்ல விரலாலே, மூன்று நல்ல எனக்கு முடிக்க வரம் வேணும் ஐயா.
மூன்று நல்ல விரலாளே, மூன்று நல்ல விரலாளே வர வேணும் ஐயா.
விரலாலே வேணுமையா.
சிவனாரே, மூணு விரலால முடிக்கிறதுக்கு வர வேணும்ட்டான்.
சிவனாரே ஆ முடிக்க வரம் எனக்கு வேண்டும்.
பகவான் முழிக்காரு.
முழிக்காரு, திருதிருன்னு முழிக்காரு.
ஏ பாவி, 12 வருஷம் கஷ்டப்பட்டு ஆக்குறதுக்கு வரத்தை கேட்பேன்னு நினைச்சா
ஏ பாவி, கஷ்டப்பட்டு ஆ நினைச்சால்
நீ அழிக்கிறதுக்கெல்லாம் வரத்தை கேட்டிருக்க சண்டாளா.
நீ அழிக்கேக்கெல்லாம் வரத்தை கேட்டிருக்க.
ஏ அரக்கா, பகவான் என்ன செய்கின்றார்?
ஏ அரக்கா, என்ன என்ன செய்கின்றார்?
முழிக்காரு.
ஆமா, எப்படி எப்படி முழிக்காரு?
எப்படி முழிக்காரு? அவர் அச்சில சிக்குன எறும்பு போலே, எறும்பு போலே,
எறும்பு போலே
அரவன் வாயில் அகப்பட்ட தேரை போலே, தேரை போலே,
சிலை சிக்கின எறும்பு போலே, எறும்பு
எறும்பு போலே
எறும்பு போலே
வாயில சிக்கின தேரை போலே, தேரை
ஏ போலே
முழிக்காரு.
முழிக்காரு.
திரு திரு திருன்னு முழிக்காரு.
ஆ முழிக்காரு முழிக்காரு.
அச்சில சிக்கியது ஒரு எறும்பு போல, ஆன வாயில் அகப்பட்ட கரும்பு போல, அரவான் வாயில் அகப்பட்ட தேரை போல.
எறும்பு போலே, கரும்பு போலே, தேரை போலே.
வரன் தாரேன்னு சொல்ல முடியல,
தாரேன்னு சொல்ல முடியல,
தர மாட்டேன்னு சொல்ல முடியல.
மாட்டேன்னு சொல்ல முடியல.
எதுக்கு?
எதுக்கு எதுக்கு சத்தியம் வாங்கியிருக்காம்லா?
பார்வதி மேல சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு பகவானே.
ஆமா பகவானே, என்னாச்சு என்னாச்சு, என்ன முழிக்கீங்க?
என்ன என்ன யோசிக்கீங்க? அது ஒண்ணும் இல்லப்பா, மறந்துட்டீங்களா?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. மறந்துட்டீங்களா? சத்தியத்தை மறந்துட்டீங்களா?
சத்தியத்தை மறந்துட்டீங்களா பகவானே?
பகவானே என்ன என்ன என்ன
ஐயா, இப்ப என்ன? ஆண்டவன் பகவான் வார விதி அறியாமல்
வார விதி அறியாமல்
அரக்கனுக்கு வரத்தை கொடுக்கார்.
வரத்தை கொடுத்தார்.
அவர் எப்படி வரத்தை கொடுக்கார்?
எப்படி எப்படி வரத்தை கொடுக்கின்றார்?
தந்தேன் வரம் உனக்கு தந்தேனடா, அடை தந்தேன் வரம் உனக்கு தந்தேனடா, அடை தந்தேனடா, நீ கேட்ட வாரம் அத்தனையும் தந்தேனடா,
நான் தந்தேனடா, தந்தேனடா, அடை தந்தேனடா, தந்தேன்
தந்தேன் வர உனக்கு தந்தேனடா, நீ கேட்ட வரம் அத்தனையோ தந்தேனடா.
அடை தந்தேனடா.
ஏ
நான் கொடுத்தேன் வரம் உனக்கு கொடுத்தேனடா, அடை கொடுத்தேனடா.
கொடுத்தேனடா, ஆடை கொடுத்தேனடா.
நீ கோரிய வரம் அனைத்தும் கொடுத்தேனடா,
கொடுத்தேன் வர உனக்கு கொடுத்தேனடா,
அடை கொடுத்தேனடா.
கோரிய வரமாட்டியும்
வரமனைத்தும் கொடுத்தேனடா. ஏ
ஏ அரக்கா, தந்தேன் வரம் உனக்கு தந்தேனடா.
யாரக்கா? ஆ தந்தேனடா.
நீ கேட்ட வரமனைத்து உனக்கு தந்தேன்.
கேட்ட வரமனைத்தும் உனக்கு தந்தேனடா.
கொடுத்தேன் வரம் உனக்கு கொடுத்தேனடா.
கொடுத்தேனடா.
நீ கோரிய வரமனைத்து உனக்கு கொடுத்தேன்.
ஆ உனக்கு கொடுத்தேனடா.
ஏ அரக்கா, ஆனா நான் ஒன்னு சொல்லுதேன் கேட்டுக்கோ.
யாரக்கா? ஆ கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
சத்தியம் தவறு நீ நடந்தையானால் இந்த சங்கரன் கொடுத்தவரை சத்தியமா உன்னை அழிக்கும்.
நடந்த யானால் ஆ சத்தியமாக உன் தலையே இருக்கும்.
நீதி தவறி நடந்தையானால் இந்த நிமலன் கொடுத்தவரை உன்னை அழிக்கும்னு வரத்தை அழிச்சு கொடுத்தார்.
நடந்தேயானால் ஆ கொடுத்தார் கொடுத்தார்.
அரக்கன் வரத்தை வாங்கிட்டு பூலோகம் வாரா.
பூலோகம் வருகின்றான்.
நாரத மகாமுனிவர் அரக்கனை பார்த்தார்.
பார்த்தார்.
நாரதருக்கு ஒரு நாளைக்கு 1000 பொய் சொல்லணும்.
ஆ 1000 பொய் சொல்லணும்.
999 பொய்ய சொல்லிட்டாரு.
ஆ சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு.
ஒரு பொய் பாக்கி இருக்கு.
ஆ ஒரு பொய் மட்டும் இருக்கு.
சொல்லணும்னு நினைப்பாரு, வயிறு ஊதும்.
நினைப்பாரு. ஆ வயிறு ஊதும்.
சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாரு, தலை சுத்தும்.
நினைப்பாரு. தலை சுத்தம்.
யார்கிட்டடா இந்த பொய்யை வைக்கலாம் அப்படின்னு இவர் கைலாசத்தை பார்த்து போறாரு.
ஆ வைக்கலாம் வைக்கலாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. போறாரு.
அரக்கன் கைலாசத்திலிருந்து கீழே வாரான்.
வந்துகிட்டு இருக்கான்.
அவன் பார்த்தா நாரதர், எப்பா ஏ அரக்கா, எங்கப்பா போயிட்டு வர?
நாரதர், எப்பா ஏ அரக்கா, எங்க எங்க போயிட்டு வர?
எங்க போயிட்டு வரேன்னா, நான் கைலாசம் போயிட்டு வரேன்.
ஆமா கைலாசம் போயிட்டு வாரேன்.
கைலாசமா போயிட்டு வர?
ஆமா கைலாசம் தான் போயிட்டு வாரேன்.
எதுக்கு?
பகவானை பார்க்க போயிட்டு வாரேன்.
பகவானை எதுக்கு பார்த்த?
பகவானை என்ன கூப்பிட்டாரு, நான் பார்க்க போனேன்.
எதுக்கு கூப்பிட்டாரு?
ஆ வரத்தை வாங்க போனேன்.
என்னத்த?
வரோம் வரோம்.
பகவானை நினைச்சு தவம் இருந்தேனா?
நான் இருந்தேனா?
பகவான் என்னை கூப்பிட்டாரா?
கூப்பிட்டாரா?
நம் பகவானை போய் பார்த்தேனா?
பார்த்தேனா?
பகவான்கிட்ட வரத்தை கேட்டேனா?
கேட்டேனா?
பகவான் அந்த வரத்தை எனக்கு கொடுத்தார்.
ஆ கொடுத்தாரு கொடுத்தாரு.
நான் வாங்கிட்டு கீழே போறேன்.
ஆ கீழே வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஏ அரக்கா, நீ பகவானை பார்த்தியா?
ஏ அரக்கா, ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
அவர்கிட்ட வரத்தை வாங்கினியா?
ஆ வாங்கினேன் வாங்கினேன்.
எங்க காட்டு,
ஆ அது கண்ணுக்கெல்லாம் தெரியாது, கண்ணுக்கு தெரியாது.
ஏன்ட காட்டுப்பா. சுவாமி, பகவான்கிட்ட நான் போய் வரத்தை கேட்டது உண்மை.
என்ன? ஆ உண்மை உண்மை.
அவர் பெட்டியில அள்ளி தரல, நான் அதை துவால கெட்டிக்கிட்டும் வரல.
தரல, வரல வரல.
ஆனா சும்மா ஏதோ தந்தேன் தந்தேன்
என்ன? ஆ கொடுத்தேன் கொடுத்தேன் சொன்னாரு.
அப்படின்னு சொன்னாரு. நான் அதை வாங்கிக்கிட்டு
ஆ வாங்கிக்கிட்டு வேகமாக வந்துட்டேன்.
நம் பூலோகத்தை பார்த்து போறேன்.
ஆ போகிறேன் போகிறேன்.
ஏ அரக்கா, பகவான் உன்னை ஏமாத்திட்டாரு.
ஏ அரக்கா, ஆ ஏமாத்திட்டாரு ஏமாத்திட்டாரு.
நாரதரே, வார்த்தையா அளந்து பேசணும்.
என்ன? அளந்து பேசணும்.
பகவானும் ஏமாத்துவாரா?
ஆ, பகவானும் ஏமாத்துவாரா?
சரி நீ கைலாசம் போகும்போது மணி எத்தனை?
சரி. மணி எத்தனை?
எத்தனை மணி?
ஆ, கரெக்டாக மணி 12.
மதியம் 12.
ஆமாம்.
பகவானுக்கு என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு?
ஆ, உச்சிகால பூஜை நடந்துச்சு.
பாத பணிவிடைகள் நடந்துச்சு. ஆ, பூஜை நடந்துச்சு.
உச்சிகால பூஜை நடந்துச்சு இல்ல?
ஆ, நடந்துச்சு நடந்துச்சு.
ஆமாம்.
பகவானை பார்த்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
பகவான் கண்ணை பார்த்தாயா?
கண்ணை பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு?
ஆ, செக்க செவேன்னு முளத்த பழம் மாதிரி இருந்துச்சு.
முளவந்தம் பழ மாதிரி செக்க செவேன்னு இருந்துச்சு.
ஆ, இருந்துச்சு இருந்துச்சு.
ஏ அரக்கா, பகவான் உன்னை ஏமாத்திட்டாரு.
ஏ அரக்கா, என்ன என்ன ஏமாத்திட்டாரு?
என்ன என்ன ஏமாத்திட்டாரு?
என்ன என்ன ஏமாத்திட்டாரு?
ஏ அரக்கா, பகவான் பச்சை கஞ்சாவை கசக்கி அடிச்சிட்டு,
ஏ அரக்கா, ஆ, நல்லா கசக்கி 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 அடிச்சிட்டு
அவர் கஞ்சா குடி வெறியும் நாளே வெறியும் நாளே
கஞ்சா கூடி வெறியும் நாளே,
ஐயா வெறியும் நாளே
கஞ்சா கூடி வெறியும் நாளே.
வரத்தை கண்ட மட்டும் உனக்கு தந்திருக்கார்.
ஆமா,
போச்சு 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 போச்சு.
அப்படி
நாரதரே, பகவானும் கஞ்சா அடிப்பாரா?
நாரதரே, அவர் அடிக்க போய் தான் அன்னைக்கு பகவானை நினைக்க டிக்கெட்டு பூரா கஞ்சா அடிக்கி.
நான் சிவனை தேடி போறேன் சிவனை தேடி போறேன்னு எல்லாம் கஞ்சாவை கசக்கி அடிச்சுட்டு அலைதாங்க.
என்ன செய்ய, கஞ்சா அடிச்சாதான் சிவனை நினைக்க முடியுமா?
ஆமாம்.
அப்படி அடிச்சா தான் நினைக்கணும்னா ஒரு குவார்டர் வாங்கி குருணா மருந்தை போட்டு அடிச்சுட்டு நினைச்சிட வேண்டியதானே.
நினைச்சிடலாம். ஒரேடியா நம்ம சிவன் கிட்ட போய் உட்காந்துடலாம்.
ஆமா, கஞ்சாவை போட்டா தான் சிவனோட நினைப்பு வருமா?
அது அப்பந்தான் சிவன் சொல்லுவாங்க.
நினைப்பு.
ஆ
ஆமா, இப்போ என்ன
இப்போ அப்படி கிடையாது.
ஆ,
சொல்லுவாங்க?
பாப் மர்லி ஃபேன்.
அதெல்லாம் அந்த காலம்.
என்னது
ஆமாம்.
ஆகையினால் ஆண்டவன் பகவான்,
ஆகையினால் ஆண்டவன் பகவான்
என்னலாமோ சொல்லுது.
அரக்கா, நான் சொல்லுத நீ நம்ப மாட்டுக்கல்ல.
அரக்கா, ஆ, நம்ப மாட்டுக்கலாம் நம்ப மாட்டுக்கலாம்.
சரி, உனக்கு எனக்கு ஒரு பந்தயம்.
பந்தயம் பந்தயம்.
நீ வர எந்த கையில் வாங்கின?
ஆ, எந்த கையில் நீ வாங்கின?
எந்த கையில் வாங்கின?
வலது கையில வாங்கினேன்.
வலது கையில் வாங்கினேன்.
வலது கை 3 விரல்ல தானே வாங்கின.
ஆமாம்.
ஆமா,
நீ நேர தூக்கி முன்னாடி நீட்டு.
ஆ, நீட்டு, தூக்கி நீட்டு.
என்னத்த கையை தூக்கி முன்னாடி நீட்டு.
ஆ, விரல நீட்டு நீட்டு.
நேர கைலாசம் போ.
கைலாசம் போ.
பகவான் கொடுத்த வர உண்மையாக இருந்தா உன்னை பார்த்த உடனே பயந்து ஓடுவார்.
உண்மையாக இருந்தால் ஆ, பயந்து ஓடுவார் ஓடுவார்.
பொய்யா இருந்துச்சு அவர் வாட்டில் சம்முன்னு உட்கார்ந்துருப்பார்.
பொய்யா இருந்ததுன்னா உட்கார்ந்துருப்பாரு, பயப்படாம உட்கார்ந்துருப்பாரு.
அரக்கனிடத்துல கலகத்தை மூட்டினார்.
ஆ, பொய்ய சொன்னாரு, போயிட்டாரு போயிட்டாரு.
இவர் நாரதர் போயிட்டாரு. அப்ப பார்த்தா வல்லரக்க, அப்ப அவர் சொல்லுது சரியா தானே இருக்கு.
வல்லரக்கன். ஆ, சரியாத்தானே இருக்கும்.
ஆனா ஒருவேளை பகவான் கொடுத்த வர உண்மையாக இருந்து நம்ம கையை நீட்டின நேரத்தில் பகவான் மாண்டுட்டாரு.
என்ன என்ன? ஆ, உண்மையாக இருந்து மாண்டுட்டாரு.
பகவானை கொன்னமானால் பார்வதியால் நமக்குத்தானே
கொன்றோமானால் பார்வதியால் நமக்குத்தானே
இளைய மகன் வேலவனை இடது துடையில் வைத்திடலாம்.
இடது தொடையில் வைத்திடலாம்,
மூத்த மகன் கணபதியை முன்னால் வைத்து கொஞ்சிடலாம்.
முன்னால் வைத்து கொஞ்சிடலாம்.
இவன் பகவானை கொன்னுட்டா பார்வதி நமக்குன்னு நினைச்சிருக்கான்.
ஆ, நினைச்சிருக்கான் நினைச்சிருக்கான்.
பார்வதி புத்திய மாத்திட்டா.
மாத்திட்டா மாத்திட்டா.
என்ன நினைக்கா?
என்ன என்ன நினைக்கா?
வரம் வாங்கினது வலது கையில 3 விரல்.
ஆ, வலது கையில 3 விரல்
வலது கையில 3 விரல் பின்னாடி வச்சான்.
வலது கையை பின்னாடி வச்சா, இடது கையை தூக்கி முன்னாடி நீட்டினா.
ஆமா, சண்டாளப்பாவி நினைக்கதே நினைக்கான.
நினைக்கானே.
அவன் யார நினைக்கான்?
அந்த பார்வதியாலேயே நினைக்கான்.
எந்த பார்வதியால?
பகவானை கொன்னுட்டா பார்வதி நமக்குத்தானேன்னு நினைக்கான்.
19ஆம் நம்பர் வீட்டில் இருக்காள் அந்த பார்வதியாலையா?
ஏதோ ஒரு பார்வதியால நினைக்கான்.
ஏதோ ஒரு பார்வதி, உங்க பாட்டி பார்வதி.
ஆமா,
பகவான் மனைவி,
பகவான் மனைவி
அந்த ஆதிபரா சக்தி,
ஆதிபரா சக்தி
அந்த பார்வதியை நினைக்கின்றான்.
பார்வதியை நினைத்தான்.
நினைத்தான்.
பார்வதி புத்தியை மாத்தி விட்டுட்டா.
மாத்தி விட்டுட்டா, மாத்தி விட்டுட்டா.
வலது கையை பின்னாடி வச்சான், இடது கையை தூக்கி முன்னாடி நீட்டினான்.
வச்சா முன்னாடி நீட்டுனா வாரான் வாரான்.
நேர கைலாசம் வாரான். பார்த்தார் பகவான்.
பார்த்தார் பகவான்.
ஏ சண்டாள பாவி வல்லரக்கா,
ஏ சண்டால பாவி வல்லரக்கா,
வளர்த்த கிடா மார்பிலே பாய்வதை போல,
மார்பிலே பாய்வதை போல,
தீட்டின மரத்திலேயே கூர்மை பார்ப்பது போல,
கூர்மை பார்ப்பது போலே,
உண்ட வீட்டுக்கு ரெண்டங்கம் செய்வதை போல, ஏ அரக்கா, வரம் கொடுத்த என்னையே பரிசோதிக்க வாரியப்பா.
ரெண்டங்கம் செய்வது போலே, ஏ அரக்கா, என்னையே நீ பரிசோதிக்க வாரியப்பா.
பகவான் கொடுத்த வரம் உண்மையாச்சே.
உண்மையாச்சு, உண்மையா தானே கொடுத்தாரு.
ஆதிவல்லி கைலாசத்திலே அனைவேர்களும் அரக்கனுக்கு பயந்து ஓட, ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமான்
பயந்து ஓட ஆதிகரை கண்ட சிவபெருமான்
33 கோடி முனிவர்களையும் தேவர்களையும்
முனிவர்களையும் தேவர்களையும் பிருந்தாவனமாக்கி அந்த ஆண்டவன் பகவான்
ஒரு பிருந்தாவனமாக்கி அந்த ஆண்டவன் பகவான் 5 சடையையும் 5 இதழாகவே விரித்து போட்டு செவ்வரளி மூட்டுக்குள்ளே சிவபெருமான் ஒளிந்திருக்க
சடைகளையும் விரித்து போட்டு செவ்வரளி மூட்டுக்குள்ளே சிவபெருமான் ஒளிந்திருக்க இருக்க
இருக்க அங்க பச்சை கிளி ரூபம் கொண்டு பறந்த பார்வதியால் சத்திரியர் முனிவர் கும்ப கலசத்துல போய் உட்கார்ந்தா.
பார்வதியால் உட்கார்ந்தா உட்கார்ந்தா.
அதான் பாருங்க, இன்னைக்கும் கும்ப கலசத்துல பச்சை கிளியா இருக்குது பார்வதி.
என்ன என்ன? பார்வதியால் பார்வதியால்
அன்னைக்கு அவ போய் உட்கார போய் தான் இன்னைக்கும் கும்பம் மேல வைக்காங்க.
வைக்காங்க வைக்காங்க.
ஆகையினால் பார்வதியால் நின்று கொண்டு அண்ணனாகப்பட்ட கண்ணனை நினைக்கா.
ஆகையினால் நின்று கொண்டு கண்ணனை நினைக்கின்றார்.
அவ எப்படி நினைக்கா?
எப்படி எப்படி நினைக்கின்றாள்?
என் பால்கடலில் பள்ளி கொண்ட
பால்கடலில் பள்ளி கொண்டே,
ஐயா பள்ளி கொண்டு
பால்கடலில் பள்ளி கொண்டே,
என் பச்சை மாலே நாராயணா
பால்கடலில் பள்ளி கொண்டே,
ஐயா பள்ளி கொண்ட
என் பச்சமாளே நாராயணா.
ஐயா அலைகடலில் சயனம் செய்யும்
அலைகடலில் சயனம் செய்யோ
என் அச்சூதனே எங்கள் அண்ணா
அச்சுதனே எங்கள் அண்ணா,
ஐயா சாமி தோப்பு அமர்ந்தவரே
சாமி அமர்ந்தவரே.
என் சங்கடத்தை தீருமன்னா,
சங்கடத்தை தீரும் அண்ணா.
அவர் அரக்கனுக்கு வரங்கொடுத்து,
அரக்கனுக்கு வரம் கொடுத்து
அண்ணா அரளிவானோ ஒளிந்திருக்கும்,
அரளிவனம் ஒளிந்திருக்கோ.
அந்த அரக்கனையும் கொல்ல வேணும்,
அரக்கனையும் கொல்ல வேண்டோ,
அரக்கனையும் கொல்ல வேணும்,
அரக்கனையும் கொல்ல வேண்டோ.
அந்த அரணார் இடுக்கோம் அதை தீர்க்க வேணும்,
அந்த அரக்கனையும்
கொல்ல வேண்டும்,
அண்ணா கொல்ல வேணும்.
அரணார் இருக்கோ தீர்க்க வேண்டோ.
அரணார் எடுக்கோ தீர்க்க வேண்டும். ஏ
என் அண்ணா பால் கடலிலே பள்ளி கொண்ட பச்சம்மாள் ரகுராமா,
என் அண்ணா பச்சைமால் ரகுராமா
அலை கடலிலே சயனம் செய்யும் என் ஐயா நாராயணா, சாமி தோப்பு அமர்ந்தவரே என் சங்கடத்தை தீரும் அண்ணா.
சயனம் செய்யும் ஐயா நாராயணா, என் சங்கடத்தை தீரும் அண்ணா.
அண்ணா அரக்கனுக்கு வரம் கொடுத்து ஆண்டவன் பகவான் செவ்வரளி பூங்காவனத்தில் ஒளிந்திருக்கிறார் அண்ணா.
அண்ணா அண்ணா வரம் கொடுத்து ஒளிந்திருக்கிறார் அண்ணா.
அரக்கனை கொல்ல வேண்டும், இந்த அரணார் இடுக்கத்தை தீர்க்க வேண்டும்
கொல்ல வேண்டும், தாங்கள் தான் தீர்க்க வேண்டும் என்று ஆமா பச்சம்மாளை
என்று அண்ணனாகப்பட்ட பச்சம்மாளை என் பார்வதியால் நினைத்து அழுது புலம்ப, பார்வதியால் அழுது கண்ணீர் பால் கடலிலே போய் விழ,
அழுது புலம்ப பால்கடலிலே போய்
பச்சம்மாள் நாராயணன் கருடாழ்வார் வாகனத்திலே அமர்ந்து கொண்டு நேர வருகின்றார்.
நாராயண அமர்ந்து கொண்டு நேர வருகின்றார்.
அம்மா பார்வதி, என்னம்மா என்ன நினைத்த காரணம் என்ன?
பார்வதி, என்னம்மாச்சி? காரணம் என்ன அண்ணா?
அண்ணா அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு அந்த சண்டாள அரக்கன் ஆண்டவனை பரிசோதிக்க வந்தான் அண்ணா.
வரத்தை கொடுத்து விட்டு பரிசோதிக்க வந்தார் அண்ணா.
அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் பகவான் செவ்வரளி பூங்காவனத்துக்குள்ளே அரளி மூட்டுக்குள்ள ஆண்டவன் பகவான் ஒளிந்திருக்கிறார் அண்ணா.
அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் பகவான் ஆமா ஒளிந்திருக்கிறார் அண்ணா.
அரக்கனை கொல்ல வேண்டும், இந்த அரணார் இடுக்கத்தை தாங்கள் தான் தீர்க்க வேண்டும்
கொல்ல வேண்டும், தாங்கள் தான் தீர்க்க வேண்டும் அண்ணா.
அண்ணா.
அண்ணா
நீங்க தான் ஏதாவது உதவி பண்ணணும்.
உதவி நீங்க தான் ஏதாவது ஒன்று பண்ணணும்.
அப்ப பார்த்தார் பச்சம்மாள், அம்மா அரக்கனை கொல்வது அவ்வளவு எளிதல்ல.
பச்சம்மாள் என்ன? எழுது கிடையாது, எழுதல்ல.
ஆனால் அரக்கனை கொல்ல வேண்டுமானால் நம்ம ரெண்டு பேரும் கருமாரி உருமாறி,
என்ன கொல்ல வேண்டுமானால் கருமாரி உருமாறி, கருவிளையும் மாறி உருவிளையும் மாறி,
கருவிளையும் மாறி உருவிளையும் மாறி, கருமாரி உருமாறி பிறக்க வேண்டும்.
கருமாரி உருமாறி பிறக்க வேண்டும்.
அதாவது ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல யாதவருக்கும் அன்னை யசோதைக்கும் பிள்ளையாக பார்வதி நீ பிறக்கணும்.
என்ன? பிள்ளையாக பார்வதி நீ போய் பிறக்க வேண்டும்.
கம்சந்தங்கை தேவகியால் திருவயற்றில் எட்டாவது குழந்தையாக நான் பிறக்கணும்.
திருவயற்றில் நான் பிறக்க வேண்டும்.
இரண்டு குழந்தையும் இடத்தை மாற்றணும், கம்சராசனை கொல்லணும், அதுக்கப்புறம்தான் அரக்கனை கொல்ல முடியும்.
இடத்தை மாற்ற வேண்டும். கம்சராசனை கொல்ல வேண்டும். அரக்கனை கொல்ல முடியும்
என்று இருவேர்களும் கலந்து பேசினார்கள்.
கலந்து பேசினார்கள்.
பார்வதியால் சரி என்று சம்மதித்து, இவர்கள் கதை இப்படி இருக்கும் போது, அது எந்த நாடையா?
சரி என்று சம்மதித்து, இப்படி இருக்கும் பொழுது எந்த நாடையா?
நாடு நல்ல நல்ல நாடு, என் நாவலர்கள் புகழும் நாடு, அந்த கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, அது இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, அங்க இருவாச்சி மலரும் நாடு, அந்த உக்கிரசேன பட்டணத்தை, உக்கிரசேன பட்டணத்தை அந்த உக்கிரசேன மன்னன் ஆண்டுவாரா.
நல்ல நாடு, புகழும் நாடு, பொழியும் நாடு, வீசும் நாடு, பூக்கும் நாடு, மலரும் நாடு,
உக்கிரசேன பட்டணத்தை, பட்டணத்தை ஆண்டுவாரா.
உக்கிரசேன உக்கிரசேன மன்னன்
அந்த உக்கிரசேன மன்னனோடு.